எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் சோனியா, பாண்டிச்சேரி முத்தியால்பேட்டிலேருந்து வந்திருக்கோம். எங்கள் பொண்ணு மேனகா வந்து இமாக்குலேட் ஸ்கூலில் படிக்கிறாங்க. நல்லா படிப்பாங்க. பட் இந்த அளவுக்கு ஒரு பெருமை மிகு தருணத்தில் வந்து எங்களை கொண்டு வந்து சேர்ப்பாங்கன்னு நிச்சயமாக நம்பலை. வர வரைக்கும் ரொம்ப பதட்டமாக இருந்தது. விஜய் சாரோட all is well all is வெல்னு சொல்லி தான் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகிருக்கு எங்களுக்கு. தமிழில் வாஞ்சை அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்குது. வாஞ்சை அப்படின்னா ஒரு அன்பு, பாசம், அந்த மாதிரி ஒரு சொல், அந்த பொருள் அது. ஸோ விஜய் சார் வந்து எல்லாரையும் அரவணைக்கிறது வந்து சில பேர் தவறாக பேசும்போது எனக்கு இதை சொல்லியே ஆகணும்னு தோணுச்சு. அது எங்களுக்கு ஒரு தாய்மாராக பார்க்கும்போது எங்களுக்கு அப்படி தெரியல. எங்கள் வீட்டோட ஒரு அப்பா வந்து ஒரு வாஞ்சையோட ஒரு குழந்தைய கட்டி பிடிச்சு முத்தம் கொடுத்தா எப்படி இருக்கும் எங்களுக்கு? ஒரு தாய் மாமனா எங்களோட அண்ணன் இருந்து ஒரு அக்கா பிள்ளையோ தங்கை பிள்ளையோ வந்து பார்த்து ஒரு அன்பும் இருக்கும், அதில் ஆசையும் இருக்கும், அதே சமயத்தில் ஒரு அக்கறையும் இருக்கும் ஒரு தாய் மாமாவிற்கு. அப்படிதான் நாங்கள் வந்து விஜய் சாரை பார்க்குறோம். எங்களுக்கு அதில் எந்த ஒரு கள்ளங்கபடமும் இல்லை. பெண் பிள்ளைகளை தன் பிள்ளை போல் பார்க்கும் இந்த மனிதர் வந்து நிச்சயமாக அரசியலுக்கு வந்தார்னா காந்தியடிகள் சொன்ன மாதிரி இரவுல தனியா ஒரு பெண் பிள்ளை, அதுவும் குழந்தை கூட நடந்து செல்லலாம். கண்டிப்பா இதுல மாற்று கருத்தே இல்லை. நிச்சயம் நீங்க தமிழக முதல்வரா வரணும்னு நாங்க கடவுள்கிட்டயே வேண்டிட்டு இருக்கோம். அது நிச்சயமா பலிக்கும் நூறு சதவீதம். ரொம்ப ரொம்ப நன்றி சார்.